எல்லா பெண்களும் ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துருக்கும் போது நம்ம பேக் சீட்டில் உட்காந்துருந்தோம்னா இதை தான் அவங்க பேசுகிறாங்க. அவன் பார்த்தானாடி, இவன் பார்த்தானாடி, நீ என்னடி நினைக்கிற, அது என்னடி நினைக்கிற, இதே தான் பேசிட்டு இருக்காங்க.
இல்ல பேசுறது வேற. ம்.
அதை ஒரு படமாக எடுக்கும்போது ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க? இது மட்டும் இல்லை சார், ஆண்டாள் வந்து கல்யாணம் ஆன பொண்ணா சார், அவங்க போய் பேசலையா பெருமாளை பற்றி, நீ அப்படி கேஸ் கொடுக்கணும் இப்படி கேஸ் கொடுக்கணும்னு அந்த ஒரு பாட்டெல்லாம் எழுதி வச்சிருக்கேன் எட்டாவது நூற்றாண்டுல. அப்போ இந்த கலாச்சார காவலர்களுக்கு என்னன்னா கன்சியூமர்ஸ் எல்லா படத்துக்கும் அது பொருந்தது.
இல்ல அப்ப அது எல்லா படங்களுக்கும் பொருந்துமா? இப்ப ஆபாச படங்கள்லாம் கூட வருது.
ஆமாம்,
இப்ப இருட்டு இருட்டு அறையில் முரட்டு குத்து.
முரட்டு குத்து
இப்ப அது வந்து சென்சார் சர்டிபிகேட்டோட தான் வெளிய வருது. இப்ப
அதை ஏன் நீங்கள் கேட்கவே இல்லை? அப்பெல்லாம் விட்டுட்டீங்களே, இந்த ஆண்கள் ஏன் இப்படி படம் எடுக்கிறாங்கன்னு என்ன இன்டர்வியூ எடுக்கல பாருங்க நீங்கள்.
ஒரு ஆண் மாரியே வந்து அ சிகரெட் பிடிக்கிறது, ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் பண்றதெல்லாம் வந்து அதுதான் ஈக்குவாலிட்டியா?
இல்லை, அந்த படம் அதை அதை தான் சொல்ல வருதான் இல்லை, அதை அதை தான் அந்த படம் சொல்ல வரதா நமக்கு இன்னும் தெரியாது சார். வெளிநாட்டில் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கெலாம் அந்த படத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒருவேளை அந்த படம் அங்கே ஜெயிச்சா இதே வாய் என்ன சொல்லும்?
இல்ல அதுல ஒரு பொலிட்டிக்கல் கனெக்ட்டும் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க கோ கொரோனான்னு சொல்லி இந்த தட்டுறாங்கல்ல, கடைசியா தட்டுறாங்க.
லாஸ்ட்ல க தட்டுறாங்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறேன்.
<laughs> அ. டாக்டர் பேட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அது தமிழ்லயும் கூட வெளியாகுது. அந்த திரைப்படம் குறித்த நெறைய விமர்சனங்களை, எதிர்ப்புகள தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அந்த திரைப்படத்துல வர்ற பெண் கதாபாத்திரம், அவங்க வந்து ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க. ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அதுல ஒரே ஒரு டயலாக் வருது. ஆத்துல இல்லாம எங்க போனன்ற மாரி ஏதோ ஒரு வசனம் மட்டும் வருது. அந்த அத ஒரு குறியீடா வச்சு, ஒரு ஒரு பிராமண பெண் வந்து இப்படிலாம் நடந்துக்குவாங்களா? அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. அதுல வந்து அவங்க வந்து ஆணோட உறவு வச்சுக்கிறதா இருக்கலாம். அவங்க வந்து அந்த செக்ஸ் லைஃப்பா இருக்கலாம். இல்ல வந்து தம் அடிக்கிறது, அ தண்ணி அடிக்கிறது இந்த மாரியான காட்சிகள் எல்லாமும் அதுல வருது. ஒரு பெண்ணுடைய உணர்வுகள் அப்படின்னு அத பார்க்கிறதா? இல்ல வந்து ஒரு பெண் வந்து ரொம்ப போல்டா இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறதா? இல்ல வந்து எந்த பெண்ணையுமே இப்படி காட்டக்கூடாது அப்படின்ற மாரி யோசிக்கிறதா? ஏன்னா பிராமண பெண்ணா இருந்தா காட்டக்கூடாது. அ மற்ற சமூகத்து பெண்களை இப்படி காட்டிட்டு அந்த இயக்குனர் வந்து வெளிய நடமாடிட முடியுமா? அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, முதல்ல இவங்க சொல்றதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த படத்தை இயக்குது இந்த படத்தை இயக்கியது ஒரு பெண், வர்ஷா பரத் அப்படின்னு ஒரு பெண் இய இயற்றியிருக்காங்க. அவங்களே சொல்கிறாங்க, இது நான் வந்து என்னோட அனுபவத்துலேருந்து நான் பார்த்த விஷயங்கள்லேருந்து பெண்களுக்குன்னு ஒரு ஒரு சுதந்திரம் இல்லை, ஒரு ஸ்பேஸ் இல்லை. பெண்ணா அவள் பத்தினியாக தான் இருக்கணும், அவள் கற்புக்கரசியாக தான் இருக்கணும், அவள் கண்ணகியாக தான் இருக்கணும், அவள் தெய்வமாக தான் இருக்கணும், பூவாக தான் இருக்கணும்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? அவ ம ஒரு ஆண் மாதிரி அவளும் ஒரு சக மனுஷி, அவளுக்கும் சகமாக அந்த சக ஒரு சக தர்மினியாக அவளுக்கும் சில எண்ணங்கள் இருக்கும், அவளுக்கு அபிப்பிராயங்கள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அந்த ஜானருக்கு பேர் வந்து கம்மிங் ஆஃப் ஏஜ் மூவிஸ்.
கம்மிங் ஆஃப் ஏஜ் நாவல்ஸ் இருக்குது, கம்மிங் ஆஃப் ஏஜ் மூவிஸ் இருக்குது, அது மாதிரி நிறைய இருக்குது. For example coming of age நாவல்னா ஏஞ்சலாஸ் ஆஷிஸ்னு ஒரு நாவல் இருக்குது சார். அதில் ஒரு பதினஞ்சு வயசு பையன் வந்து எப்படி அயர்லாண்ட்லேருந்து யூஎஸ்க்கு போகிறான், அவனுக்கு என்னென்ன தோணுது, அவன் மனசில் என்னென்ன பதிஞ்சிருக்கு, அவன் பெண்களை பற்றி என்ன நினைக்கிறான், அவங்க அம்மாவை பற்றி என்ன நினைக்கிறான், உலகத்தை பற்றி என்ன நினைக்கிறான்னு எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் ஒரு ஆணால் அவங்க வாழ்க்கையை பற்றி ஒரு கதை எழுத முடியுது.
ம், ம்.
அது பயங்கரமாக விற்கிது, எல்லாரும் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. நம்ம ஊர்லேயே பலவிதமான படங்கள் ஒரு ஆணோட எண்ணப்பாட்டை பற்றி படங்கள் வந்திருக்கு இல்லையா? இன்னொரு படம் சொல்லணும்னா the scent of a woman அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் ஒரு கண் தெரியாதவருக்கு ஒரு பெண்ணை பற்றி என்ன நினைக்கிறாரு, ஒரு பெண்ணை பற்றி அந்த அருகாமையை பற்றி அவர் என்ன ஆத்மார்த்தமாக உணர்றாருன்ற அந்த தேடலை பற்றி இந்த படத்தில் நிறைய வரும். அப்போ ஒரு ஆண் தன்னோட தேடலை பற்றி, ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜை பற்றி, இல்லை அவரோட ஒரு முதிர்ந்த வயதில் அவரோட தேவைகளை பற்றி படம் எடுக்கிற அந்த வெளி வந்து பெண்ணுக்கு ஏன் தரப்படுறது இல்லைன்னு அந்த டேரக்டரை கேள்வி கேட்குறாங்க.
ம், ம்.
நீ என்னை சாமியெல்லாம் கும்பிட வேண்டாம், என்னை சக மனுஷியாக நினச்சா போதும் அப்படின்னு வெரி கிளியர்லி இதுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்கேன்னு அந்த லேடி சொல்கிறாங்க.
இவங்கெல்லாம் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்கள ஏன் இப்படி காட்டுறீங்கன்னு கேட்கறாங்க இல்லையா? அந்த இயக்குனர் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான்.
ஸோ அது நமக்கு தெரியாது, அவங்க எந்த சமூகம்லாம் தெரியல.
ம்.
எந்த சமூகத்திலையும் எல்லா சமூக பெண்களும் தனிப்பட்ட முறையில் நம்ம ஒன் ஒன் டு ஒன் உட்காந்து பேசும்போது இதெல்லாம் சொல்கிறாங்க.
ம், ம்.
எந்த பெண்ணும் இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதில்லை, நான் பார்த்ததில்ல, நான் யோசிச்சதில்லைன்னு சொல்லி எல்லா பெண்களும் சொல்கிற அதே விஷயத்தை தான் இந்த படமும் சித்தரிக்குது. அப்போ இந்த கலாச்சார காவலர்களுக்கு என்னன்னா, ஒரு பெண் என்பவள் அவள் எப்படி இருக்கணும் தெரியுமா, அவள் ஒழுக்க சிகாமணியா இருக்கணும் தெரியுமா, அவளுக்கு வந்து அந்த காய் ஈர்ப்பூவை தவிர வேறு எதுவும் தெரியக்கூடாது, என்ன வித்தியாசமா யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க பெண்கள்கிட்ட பேசல பாருங்க, அவங்க கூட பிறந்த பெண்கிட்டயோ.
இல்ல, அந்த பெண் வந்து பள்ளியில படிக்கிறவங்க தானே.
ம்
படத்துல அப்படிதான் அவங்க காட்டுறாங்க. அந்த ட்ரெய்லர்ல பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. இப்ப அவங்க வந்து இந்த அளவுக்கு மெச்சூர்டா வந்து நடந்துக்கிற அவசியம் இருக்கா?
இல்லை இல்லை நீங்க அந்த பள்ளி பெண்களை பத்தி நம்ம நம்ம புரிஞ்சிக்காம அவங்க உலகத்துக்குள்ள நம்ம நுழையாம வெளியிலேருந்து நம்மளோட கற்பிதங்களை நம்ம பேசுறோம்.
இல்ல, படிக்கிற வயசு.
படிக்கிற வயசுல கூட அந்த பதின் பருவத்துல பெண்கள் இது எல்லாம் பேசுறாங்க. எல்லா பெண்களும் ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துருக்கும் போது நம்ம பேக் சீட்ல உட்காந்துருந்தோம்னா இதை தான் அவங்க பேசுறாங்க. அவன் பார்த்தானாடி, இவன் பார்த்தானாடி, நீ என்னடி நினைக்கிற, அது என்னடி நினைக்கிற, இதே தான் பேசிட்டு இருக்காங்க.
இல்ல, பேசுறது வேற. ம்.
அதை ஒரு படமா எடுக்கும்போது ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க? உங்க வீட்டு பெண்கள் என்ன பேசுறாங்கன்னு வீல் கம்.
இல்ல, பேசுறத தாண்டி நடந்துக்கிறதுன்னு இருக்குல்ல.
அந்த படம் வந்து ஆக்சுவலி வெறும் பதின் பருவத்தை பத்தி இல்லை, பதின் பருவத்திலேருந்து முப்பது வயசு வரைக்கும் இல்லை அதுக்கு அப்புறம் இருக்கிற வயதுல ஒரு பெண் என்னென்னலாம் கடந்து, ஆட்டோகிராஃப்னு ஒரு படம் வந்ததுல ஒரு ஆண ஒரு ஆணோட கம்மிங் ஆஃப் ஏஜ் வந்து நீங்க எப்படி சிலாக்கிக்கிறீங்க, ஒரு பெண்ணோட கம்மிங் ஆஃப் ஏஜ்னா ஏன் இப்படி பயப்படுறீங்க?
ம். ம். ஆமா.
ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜ் தானே வரட்டுமே. ஸோ அப்போது அந்த பெண் வந்து ஆரம்பத்தில் என்ன நினைச்சாங்க, அந்த டேரக்டரே அதை சொல்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு மனநல பிரச்சனை. ஆக்சுவலி அந்த ட்ரெய்லரை பார்த்து அதில் ஒரு லைன் அந்த பொண்ணு சொல்லுது, இப்படி இல்லைன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்லுது.
ஆமா.
அப்போ நான் அதை ஆட்சேபிக்கணும்னு நான் நினைக்கும் போது அப்புறம் அந்த டேரக்டர் என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கும்போது அவங்க சொல்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு மனநல குறைபாடுகள் இருக்குது, அவள் சராசரியான ஒரு பெண், எல்லா பெண்களும் மாதிரி அவ ஒரு பெண், அவள் வாழ்க்கையில் அவளே கற்றுக்கிறா சில விஷயங்கள், தவறுகள் நடக்குது, அதுலேருந்து அவள் தோண்ட விடலை, அதுலேருந்து மீண்டு வரா, போராடி வரா, அவளே அவள் தெரிஞ்சுக்கிறா அப்படின்னா, அப்போது ஒரு பெண்ணோட தேடல், ஒரு பெண்ணோட சுயத்தை கண்டுபிடிக்கிறத பற்றின ஒரு படம்.
ம்.
ஒரே ஒரு லைனை பிடிச்சி ஏன் சார் தொங்கணும்? மொத்த படத்தையும் பார்த்துட்டு அப்புறம் பேசுவோம். படமே வரலையே இன்னும். ஒரு ட்ரெய்லரில் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்றதுனால இவ்வளோ ரியாக்ட் பண்ணலாமா? என்ன சொல்ல வராங்க வர்ஷா அப்படின்னு பார்ப்போம்.
இல்ல, அதுல ஒரு பொலிட்டிக்கல் கனெக்டும் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க கோ கொரோனான்னு சொல்லி இந்த தட்டுறாங்கல்ல, கடைசியா தட்டுறாங்க.
லாஸ்ட்ல க தட்டுறாங்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறேன்.
<laughs>
அப்போ அந்த அந்த பெண் துணிவா, வர்ஷா ரொம்ப துணிச்சலா இந்த கோ கொரோனாவெல்லாம் சீன்ல வச்சு ஏதோ சொல்ல வராங்க. ஏதோ பெருசா இருக்கு புரட்சி, புரட்சி வரத்துக்குள்ள அதை தடுக்கணுன்றதுனால ஏதோ ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி இவங்க திசை திருப்ப பார்க்குறாங்க. மொத்த புரட்சியும் வரட்டும். அந்த பெண், அந்த அந்த டைரக்டர் வந்து அந்த டீமே, அந்த ஆக்டர், அந்த டைரக்டர் எல்லாருமே சேர்ந்து வெளிநாட்டில் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கெலாம் அந்த படத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒருவேளை அந்த படம் அங்கே ஜெயிச்சா இதே வாய் என்ன சொல்லும், பார்த்தீங்களா எங்கள் பொண்ணு ஜெயிச்சிட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன நடக்குதுன்றதுனால யாரோ ஒரு புது நபர் வந்திருக்கிறாங்க, யங் மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஐடியா கொடுத்துருக்குறாங்க. அந்த ஐடியா விற்பனை ஆதா விற்பனை ஆலையான்றது இளைஞர்களை பார்க்குற கன்சியூமர்ஸை பொறுத்தது. கன்சியூமர்ஸ் எல்லா படத்துக்கும் அது பொருந்தது.
இல்ல, அப்ப அது எல்லா படங்களுக்கும் பொருந்துமா? இப்ப ஆபாச படங்கள்லாம் கூட வருது.
ஆமாம்,
இப்ப இருட்டு இருட்டு அறையில் முரட்டு குத்து, இப்ப அது வந்து சென்சார் சர்டிபிகேட்டோட தான் வெளியே வருது.
முரட்டு குத்து
இப்ப
அதை ஏன் நீங்கள் கேட்கவே இல்லை? அப்பெல்லாம் விட்டுட்டீங்களே, இந்த ஆண்கள் ஏன் இப்படி படம் எடுக்கிறாங்கன்னு என்ன இன்டர்வியூ எடுக்கல பாருங்க. நீங்கள் பெண்கள் படம் எடுத்தால் மட்டும் உடனே எல்லாம் மைக் எடுத்துன்னு வந்துடுறீங்க. அனிமல்னு ஒரு படம் வந்தது, அதுக்கு நான் இன்டர்வியூவே கொடுக்கல. அப்புறம் வேற நிறைய படங்கள் வந்தது. ஒரு டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி படங்கள் வரும்போது நீங்கள் எல்லாமே அதை வந்து அது இயல்பு தானே நார்மலைஸ் பண்ணுறீங்க. நார்மலாக ஒரு பெண் சொல்கிறத போய் பப்ளிக்கில் சொல்லும்போது, ஒரு படத்தில் காமிக்கும் போது ஏன் பயப்படுறீங்க? அப்போது அவ்வளோ அச்சம் இருக்குன்னா அப்போ பெண்கள் மேலே உங்களுக்கு அவ்வளோ பயம் இருக்குது.
இல்ல, இப்ப பெண் பெண் அவங்க வந்து ஒரு மனப்பிறழ்வு நோய் இருந்தாலுமே கூட பெண் வந்து அந்த மாதிரியான செக்ஸ் விஷயங்களை வெளிப்படையாக பேசுறதா இருக்கலாம், அவங்க கூட நான் இருக்கணும் அப்படின்னு திருமணத்திற்கு முன்பான அந்த உறவு இருக்கு இல்லையா? இப்ப அதெல்லாம் வந்து எப்படி பார்க்க முடியும்? எப்படி சரின்னு சொல்ல முடியும்?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பெண்கள் இன்னைக்கு மட்டும் இல்லை சார், ஆண்டாள் வந்து கல்யாணம் ஆன பொண்ணா சார், அவங்க போய் பேசலையா பெருமாளை பற்றி, நீ அப்படி கிஸ் கொடுக்கணும் இப்படி கிஸ் கொடுக்கணும்னு அந்த ஒரு பாட்டெல்லாம் எழுதி வச்சிருக்கேன் எட்டாவது நூற்றாண்டுல. எட்டாவது நூற்றாண்டுலேயே சொல்லிட்டாங்க, இப்போ வந்து சொன்ன பெரிய விஷயம்னு சொல்றீங்க. பதிமூணு வயசு பெண் எழுதின பாட்டை நீங்கள் பக்தி இலக்கியமாக வச்சிருக்கிறீங்க. முப்பது வயசு பெண் ஒரு படம் எடுத்தால் நீங்கள் பெருசாக சர்ச்சையை கிரியேட் பண்ணுறீங்கன்னா அப்போ உங்கள் பிரச்சனை என்ன? பக்தியில இருந்து அதில் காமரசம் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பக்தி இல்லாமல் சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை வந்துருமா?
இல்ல, சினிமான்றது எல்லாரும் பார்க்குற மீடியம் அது. இப்ப குடும்பத்தோட கூட பார்க்குற படமா இருக்கலாம்.
ஐம்பது சதவிகிதம் பெண்கள் பார்க்குற அந்த பெண் டைரக்டர் அதை சொல்கிறாங்க, பெண்களை தியேட்டருக்கு கொண்டு வரதுக்காக இந்த படத்தை நான் எடுக்கிறேன், பெண்கள் வரணும் தியேட்டருக்கு படத்தை பார்க்கறதுக்கு, யங் பீப்புளுக்கு வேண்டிய டாப்பிக்கை நான் பேசியிருக்கேன், எல்லா பெண்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் அனுபவிக்கிற விஷயங்களை பற்றி தான் நான் பேசியிருக்கேன். அந்த நீங்கள் அந்த படத்தில் வர ரெண்டு டைலாக்கை பற்றி பேசுறீங்களா, அந்த பெண் அவ்வளோ பேசியிருக்காங்க சார்.
படைப்பாளி அவ்வளோ பேசியிருக்காங்கல்ல, அந்த கிரியேட்டரோட அந்த அந்த திங்கிங்கை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். அதை அந்த பெண் என்ன சொல்ல வராங்கன்ற கியூரியாசிட்டி வேணும். எப்படி படம் எடுத்திருக்கிறாங்க?
இப்ப நம்ம வந்து ஏற்கனவே இப்ப பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்கலாம் வந்து சுப்ரீம் கம்யூனிட்டின்ற பத்தி பேசுறாங்க அப்படின்ட்டுலாம் பேசியிருக்கோம். அவங்களுடைய கவலை என்னன்னா, அந்த சமூகத்தை சேர்ந்த பெண்ணையே நீ வந்து அடையாளப்படுத்தி காட்டணும், வேற பெண்களை காமிச்சிட்டு நீங்க வந்து அப்படி சாதாரணமா இருக்க முடியுமா?
இல்லை, அப்படி இல்லை. முதல் முதல்ல தமிழ்ல
இங்க வந்து இஸ்லாமிய சமூ சமூகம் சார்ந்து திரைப்படங்கள்லாம் வந்திருக்கு, அதுக்கும் சில எதிர்ப்புகள்லாம் வந்திருக்கு.
சார், அந்த காலத்தில் தி ஜானகிராமன் அப்படின்னு ஒரு பெரிய எழுத்தாளர் இருந்திருக்காரு. அவர் வந்து பெண்களோட நிலையை பற்றி, பெண் சுதந்திரம் பற்றி, பெண்ணோட போராட்ட குணங்களை பற்றி, மோகமுள்ளோட ஆத்தர் இருக்கார்ல அவர் அவர் வந்து மரப்பசுன்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அம்மா வந்தாள் அப்படின்ற புக் எழுதியிருக்காரு. அதெல்லாம் நாவல், அந்த காலத்தில் ரொம்ப புரட்சிகரமான நாவல். அம்மா வந்தாளில் வந்து வேத பாடசாலையில் படிச்சுட்டு வர பையன் அவங்க வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு, அவங்க அம்மாவுக்கு இன்னொரு ஆளோட தொடர்பு இருக்குது, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, எனக்கு மட்டும்தான் தெரியல, எப்படி இது நடக்குது நம்ம வீட்டில் அப்படின்னு அந்த பையன் ஷாக் ஆகி அதை எப்படி அதை ஜீரணிச்சு அதை எப்படி புரிஞ்சு அதுலேருந்து எப்படி மீண்டு வராருன்றதை பற்றின ஒரு கதை. அப்போ அந்த காலத்துலேயே தி ஜானகிராமன் எல்லாரும் கேட்டிருக்காங்க, எப்படி நீங்கள் ஒரு பிராமண பெண்ணை பற்றி இப்படி கதை எழுதலாம், ஒரு பிராமண பெண் குடும்பத்தில் இருக்கிற பெண், அவங்க வீட்டுக்கார பெண் ஊரு ஃபுல்லாக வைதிக போதனை செய்கிற ம அவரோட மனைவி போய் இன்னொரு ஆளோட தொடர்பு வச்சிருக்கிற மாதிரி கதை எழுதிட்டீங்களேன்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் தி ஜானகிராமன் என்ன சொன்னார், என் கதை நான் படைப்பாளி, நான் எழுதுறேன், இஷ்டம் தான் படிங்க, இல்லைன்னா விட்டுருங்கன்னு சொல்றாருல்ல. அது மாதிரி அடுத்து ஒரு கதை எழுதினார், மரப்பசு அப்படின்னு. அந்த கதையில ஒரு பெண் கதாபாத்திரம் சொல்லி, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் நான் போய் அணைச்சிக்கணும், நான் தொடாத மனிதரே இந்த உலகத்துல இருக்கக்கூடாது, எல்லாரையும் நான் தொட்டு அணைச்சிருக்கணும், ஆண் பெண் பேதம் இல்லாம தான் சொல்றாங்க. அப்படி ஒரு பெண் சொல்றதா ஒரு கதை ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்குன்னா அப்போ எவ்வளோ புரட்சிகரமான எண்ணங்கள் அந்த காலத்துல தி ஜானகிராமன் எழுதியிருக்காரு. அப்பயும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க பிராமண குடும்பத்துல பிறந்துட்டு இப்படிலாம் எழுதலாமா அப்படின்னு தான் கேட்டாங்க. பட் அவர் என்ன சொல்றாரு, என் கதைக்களம் அது, என் கதையை வச்சு நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க, நான் எங்கேருந்து பிறந்தேன்லாம் என்ன கேட்காதீங்க, என் கதையை பார்த்துட்டு அப்புறம் டிசைட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அவார்டு வின்னிங், ரொம்ப அந்த காலத்துல ரொம்ப எல்லாராலும் பாராட்டப்பட்ட கதைகள். இன்னைக்கும் வெஸ்டர்ன் லிட்ரேச்சர் படிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியாவில் ரொம்ப ரெபல்லியஸாக ரொம்ப ஃபார்வர்டாக எழுதினவர் வந்து தி ஜானகிராமன் சொல்லுவாங்க. அப்போது ஒரு ஆண் எழுதும்போது ஐம்பது வருஷத்துக்கு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன பேசினாங்களோ, அப்போ ஒரு பெண் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு பெண் சினிமா எடுக்கும்போது அதே விஷயங்களை திரும்ப வந்து பேசுகிறாங்க. அப்போது இந்த பெண் முன்னேறிட்டாங்க, சமுதாயம் முன்னேறிடுச்சு, அந்த படத்தை ரிசீவ் பண்ணுற ஆடியன்ஸ் முன்னேறிட்டாங்க. இந்த பேசுகிறவங்க அங்கே தான் நிற்கிறாங்க. தி ஜானகிராமன் சொன்ன அதே வாய் அதே லெவலில் இப்போ வர்ஷா பரத்தை சொல்கிறாங்க.
இப்ப இஸ்லாமிய சமூகம் சார்ந்த சில திரைப்படங்களும் வந்திருக்கு. இப்ப அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
இதை பற்றி இஸ்லாமிய பெண்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை பற்றி கவிஞர் சல்மா ஏற்கனவே புக்கு எழுதிட்டாங்க சார், அந்த காலத்துல எழுதிட்டாங்க. ஸோ இதெல்லாம் அந்தந்த கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள் அவங்க கலாச்சாரத்தில் இருக்கிற விஷயங்களை கிரிட்டிக்கலாக பேசி எழுதி எல்லா விதமான வெளிப்பாடுகளையும் கொண்டு வராங்க. அப்படியா எங்கள் கல்ச்சரை பற்றி நீங்கள் இப்படி நினைக்கிறீங்களா, ஓ இது ப்ளஸ்ஸா இது மைனஸான்னு நம்ம ஆக்கப்பூர்வமாக யோசிக்கணுமே தவிர என்னை பற்றி நீ பேசவே கூடாது, என்னை பற்றி நீ கதையாக எழுதக்கூடாதுன்னு எப்படி சொல்லலாம்?
இல்ல, நீங்க அந்த பெண் இயக்குனரை பத்தி சொல்றீங்க.
ம்
பிரச்சனை என்னன்னா, இந்த இந்த படத்தை இங்க வெளியிடுறவரு இயக்குனர் வெற்றிமாறன்.
ம்
அப்ப அவரு வந்து எல்லா கதைகளையும் வந்து இந்த மாதிரி தான் வந்து வெளியிடுறாரா?
இல்லை, இது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும் சார். இன்னைக்கு பெண் இயக்குனர்கள், பெண் ஸ்டோரி டெல்லர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்க பிரச்சனை என்னன்னா, ஒரு புக்கை பப்ளிஷ் பண்ண கூட என்னால் முடியல, ஒரு கவிதை எழுதி பப்ளிஷ் பண்ண முடியாது, ஏன்னா பப்ளிஷர் கிடைக்கணும். அப்போ சினிமாவில் எவ்வளோ காசு போடணும். அதில் ஒரு வெற்றிமாறன் மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடியூசர் அவரை காசு போட்டு ஒரு யங் ஃபீமேல் டைரக்டரை அவர் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு, அவங்க படத்தை எடுக்க விடுறாருன்னா, young women who want to come in the film இண்டஸ்ட்ரிக்கு இது ஒரு பெரிய விஷயம், பெரிய பாத் பிரேக்கிங்.
இல்ல, வெற்றிமாறன் வந்து ஒரு ஒரு இப்ப ஜாதி ஒழிப்பு சம்பந்தமான, இல்ல ஜாதி வேண்டாம்னு சொல்ற திரைப்படங்களை இயக்கியவர்.
ஆ ம்
இப்ப அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஐடியா இருக்கு. இப்ப அது இன்டென்ஷனோட இதை வந்து அவர் வெளியிடுறாரு.
அது அதுதான் இன்டென்ஷனான்றது நம்ம படத்தை பார்த்த பிறகு தானே சார் சொல்ல முடியும். நம்ம படத்தையே பார்க்கல, ட்ரெய்லரை பார்த்து ட்ரெய்லரை பார்த்து சொல்கிறோம்.
இல்ல, அப்படி சந்தேகிக்கிறாங்க.
பட் அதை விட பெருசு பெரிதினும் பெரிது நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, பெண் இயக்குனருக்கு வெற்றிமாறனும் அனுராக் காஷ்யப் மாதிரி ப்ரொடியூசர்ஸும் விமனை எம்பவர் பண்ணுறதுக்காக, விமனுக்கு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக அவங்க அவ்வளோ செலவு பண்ணி அவங்களோட நேரத்தை உழைப்பை செலுத்தும் பொழுது ஓரமாக உட்காந்து மிக்சர் சாப்பிட்டு இந்த கதைலாம் நம்ம பேசக்கூடாது.
ஒரு ஆண் மாதிரியே வந்து சிகரெட் பிடிக்கிறது, ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் பண்றதெல்லாம் வந்து அதுதான் ஈக்குவாலிட்டியா?
இல்லை, அந்த படம் அதை அதை தான் சொல்ல வரதான் இல்லை, அதை அதை தான் அந்த படம் சொல்ல வரதா நமக்கு இன்னும் தெரியாது சார். சில சீன்ஸ் ஏதோ ஆடியன்ஸை கிராப் பண்ணதுக்காக போட்டிருக்காங்க. அந்த இயக்குனர் என்ன சொல்றாங்க, அந்த பெண் என்ன தவறுகள் செய்தால், என்னென்ன பிரச்சனையில மாட்டினான்றதை நான் சொல்றேன்னு சொல்றாங்க. அப்போ ஒருவேளை அந்த படத்துல அதெல்லாம் வரும் போல இருக்கு, இதெல்லாம் நியாயப்படுத்தலைன்னே அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டு சீனை பார்த்து நீங்க பேசுவீங்களா? அது இயக்குனர், அதை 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 உருவாக்கியவர், அந்த அந்த கதாபாத்திரத்தையே உருவாக்கிய நபர், அந்த கதைக்களத்தை உருவாக்கிய நபர், அவர் என்ன கருத்து வச்சிருக்கிறாங்கன்றதை வெயிட் பண்ணி அவங்க சொல்றதுக்கு வெயிட் பண்ணுவோமா? அது நம்ம அப்படி வெயிட் பண்ணாம ஏன் அவசரப்பட்டு பதில் சொல்லணும்? Maybe she is trying to say something else. இந்த சீன்ஸை பார்த்து நம்ம அதுக்குள்ளே குயிக்காக ஜட்ஜ் பண்ணக்கூடாது. வர்ஷா என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை கோர்த்து சொல்கிறேன், இந்த பொண்ணு நீங்கள் வர்ஷிப் பண்ணுங்கலாம் சொல்லலை, இப்படிலாம் உலகத்தில் நடக்குதுன்னு நான் ஒரு கதையை சொல்கிறேன், என் கதையை கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்கிறாங்க, கேட்போம்.
இப்ப பெண் விடுதலைக்காக பெரியார் பேசினாரு அப்படின்றது கூட வேற மாதிரி இப்போ வந்து மாற்றி வந்து நீங்க நீங்களே கூட நிறைய விளக்கம்லாம் சொன்னீங்க. இன அழிப்பு செஞ்சுட்டாரு பெரியார், வந்து கர்ப்பப்பை கர்ப்பப்பையை வந்து ஏன் வெட்டிட சொன்னாரு அப்படின்ற விவாதங்கள்லாம் வேற திசை நோக்கி போகுது. இப்போ இந்த பேட் கேர்ள் படத்துலயும் வந்து முற்போக்கா இருக்கிறதுனா இப்படிதானா, பெரியார் பெரியார் ஸ்டார் இப்படிதான் இருக்கிறாங்களான்ற கேள்விலாம் கூட வருது.
இல்லை, இவங்களுக்கு வந்து பெண்கள் தங்களோட கருத்துக்களை, அதுவும் அவங்களோட வாழ்க்கையை பற்றி, அவங்களோட அந்தரங்க வாழ்க்கையை பற்றி, அவங்களோட செக்ஸ் லைஃப்பை பற்றி பேசினா ஏன் இவங்க இவ்வளோ பயப்படுறாங்கன்னு எனக்கு புரியல. ஒரு ஆண் வந்து தன் செக்ஸ் லைஃப்பை பற்றி பேசுகிறாருன்னா ஆப்வியஸ்லி ஒரு பெண்ணோட தானே அவர் செக்ஸ் வச்சிருக்கிறாரு. இன்னொரு உமன் அதில் இன்வால்வ்டு இல்லை. அந்த உமன் இல்லாமல அவருக்கு செக்ஸ் லைஃப் நடக்குது. அப்போ அதில் அந்த கதையில் நேரடியாக ஒரு பெண் தொடர்பு ஆயிருக்கிறாங்கல்ல, அந்த தரப்பு கதையை நான் சொல்கிறேன்னு அந்த பெண் ஆரம்பிக்கும்.
ம்.
நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க? ஆண் மட்டும்தான் கதை சொல்லுவோம், ஆணுக்கு மட்டும்தான் செக்ஷுவாலிட்டி இருக்கா? பெண்ணுக்கு செக்ஷுவாலிட்டியே இல்லையா? அண்ட் பெரியாரையும் எதையும் ஏன் சம்மந்தப்படுத்துறாங்கன்னு எனக்கு தெரியல. பெரியார் இதை பற்றி நான் அவ்வளோ டீட்டெயிலாக பேசல. இது இந்த காலத்து நியூ ஏஜ் கேர்ள்ஸ் வந்து பேசுகிறாங்க. நியூ ஏஜ்
இல்ல, ஆனா பெரியார் வந்து கற்புன்றது பொதுவானதுன்னு பேசியிருக்காருல்ல.
ஆமாம், ஆணுக்கும் கற்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி பேச மாட்டாங்க. ஆணுக்காக அவரை விதித்த எந்த நிபந்தனையை பற்றியும் இவங்க பேச மாட்டேன்றாங்க. பெண்கள் கிட்ட என்ன சொன்னாருன்றதை பற்றி மட்டுமே வச்சு கதை ஓட்டுறாங்க. பெரியார் என்ன சொல்றாரு? எந்த பெண்ணை பார்த்தாலும் உன் மகள் மாதிரி நினைச்சு அவளுக்கு வேண்டிய சுதந்திரத்தை கொடுன்னு சொன்னார்ல, அதெல்லாம் இவங்க பேச மாட்டாங்க. பெரியாரை கொச்சைப்படுத்தணும். ஏன் பெரியாரை கொச்சைப்படுத்தணும்? ஏன்னா திராவிடத்தை கொச்சைப்படுத்தணும். திராவிடத்தை ஏன் கொச்சைப்படுத்தணும்? அதை விட அவங்க எங்ககிட்ட சரக்கு இல்லை, பெட்டர் சரக்கு இல்லை. அப்போ அந்த சரக்கு மட்டம்னு சொன்னால் தான் எங்கள் சரக்கு வசதியாக காட்ட முடியுன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியில் அவங்க பேசுகிறாங்க. அவங்கள நம்ம அவ்வளோ பொருட்படுத்தி பதில் சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்க சொல்கிறதே வந்து தேவையில்லாத ஒரு ஆர்குமெண்ட். ரெட்டாரிக்காக அவங்க பேசுறதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. பட் இந்த வர்ஷா இஷ்யூலையும் அவங்க பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. வர்ஷா பெரியாரிஸ்டான்னு எனக்கு தெரியல. வர்ஷா அது மாதிரி எதுவும் சொல்லலை. பெரியார்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு வர்ஷாக்கு இன்னும் இன்ட்ரடக்ஷன் இருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது.
இன்னும் சொல்லப்போனா அந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் நீங்க என்ன கருத்து பேசுவீங்கன்றது ஒண்ணு இருக்குல்ல.
ஆ படம் வந்த பிறகு, முழுமையாக வந்துட்ட பிறகு நம்ம நிதானமாக உட்காந்து அதை பற்றி பேசுவோம்.
அத நம்ம பார்த்துட்டு அது சரியா.
அந்த தோசை இன்னும் சுட கூட இல்லை, அதுக்குள்ள எதுக்கு?